மகர ராசி நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன பலாபலன்? இந்த சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி. மார்ச் மாதம் இருபத்தொம்போதாம் தேதி சனி பெயர்ச்சி, மே மாதம் பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சி, மே மாதம் பதினெட்டாம் தேதி rahu ketu peyarchi. மகர ராசி இருக்கக்கூடிய உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதம் உடையவர்களும் இதுவரைக்கும் தடையாக இருந்து வந்த திருமண பாக்கியம் குழந்தை பேர் சித்திக்கின்ற ஆண்டுகளாக இந்த ஆண்டு இருக்கும் சுவாமி. பயப்பட தேவையில்லை. முதல்ல கிடைக்கிறத தான். விலை உயர்ந்த இடமாற்றம் என்று சொல்லக்கூடிய மாற்றமான விஷயங்கள்லாம் கிடைக்கும் போது, ஆனால் செலவீனங்கள் அதிகரிக்கையா. முதல்ல ஆரம்பத்தில் செலவீனங்கள் அதிகரிக்கிற மாதிரி அப்புறம் தான் நன்மை நடைபெறும். செலவீனங்கள் குறைவில்லாமல் நடைபெறும் சாமி, அதில் குறைய கிடையாது. திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு செலவீனம் சார்ந்த விஷயங்கள் அதிகப்பட்டாலும் நன்மை தரக்கூடிய நாட்கள். முதல்ல ஆரம்பத்திலே அவங்களுக்கு நன்மை கொடுத்துரும். குட் ஆஃபர் ஹெல்த் அப்படிலாம் முதல்ல ஹெல்த் சார்ந்த விஷயங்கள் கைகூடக்கூடிய காலம். ஒரு ஒன்பதாம் மாதத்துக்கு அப்புறம் பணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடி பெரிய லெவலில் வர்றதுக்கான அமைப்பு, லாட்டரி யோகங்கள் கிடைக்கிறதுக்கான அமைப்பு எல்லாமே உங்களுக்கு உண்டு சுவாமி. இந்த இந்த பஞ்ச் அப்படின்ற மாதிரி அந்த மகர ராசியில் அவிட்டம் நட்சத்திரக்காரர் ஒன்று இரண்டு பாதம் உடையவர்களுக்கு யோகம் தரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும் சாமி. இந்த சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, மனசில் இருந்து வந்த பாரம், கடன் சுமை எல்லாம் குறையறதுக்கான காலம் என்றே சொல்லலாம். மகர ராசி ஒளிந்து கொண்டே இருக்கும் நட்சத்திரக்காரர்களுக்கு யோகம் தரக்கூடிய ஆண்டாகும். திருவோண நட்சத்திரக்காரர்கள் புதுமை ஆண்டு என்று கூட சொல்லுவோம். புதுமையான ஆண்டு தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி. முதல்ல திருமணம், திருமணம் சார்ந்த விஷயங்கள், குரு பெயர்ச்சி, அந்த குழந்தை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கைகூடி பெரிய லெவலில் வர்றதுக்கான வாய்ப்பு மகரம் நட்சத்திரக்காரர்களுக்கு. நன்றி, வணக்கம். மகர ராசி நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன பலாபலன்? இந்த சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி. மார்ச் மாதம் இருபத்தொம்போதாம் தேதி சனி பெயர்ச்சி, மே மாதம் பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சி, மே மாதம் பதினெட்டாம் தேதி rahu ketu peyarchi. மகர ராசி இருக்கக்கூடிய உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதம் உடையவர்களும் இதுவரைக்கும் தடையாக இருந்து வந்த திருமண பாக்கியம் குழந்தை பேர் சித்திக்கின்ற ஆண்டுகளாக இந்த ஆண்டு இருக்கும் சுவாமி. பயப்பட தேவையில்லை. முதல்ல கிடைக்கிறத தான். விலை உயர்ந்த இடமாற்றம் என்று சொல்லக்கூடிய மாற்றமான விஷயங்கள்லாம் கிடைக்கும் போது, ஆனால் செலவீனங்கள் அதிகரிக்கையா. முதல்ல ஆரம்பத்தில் செலவீனங்கள் அதிகரிக்கிற மாதிரி அப்புறம் தான் நன்மை நடைபெறும். செலவீனங்கள் குறைவில்லாமல் நடைபெறும் சாமி, அதில் குறைய கிடையாது. திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு செலவீனம் சார்ந்த விஷயங்கள் அதிகப்பட்டாலும் நன்மை தரக்கூடிய நாட்கள். முதல்ல ஆரம்பத்திலே அவங்களுக்கு நன்மை கொடுத்துரும். குட் ஆஃபர் ஹெல்த் அப்படிலாம் முதல்ல ஹெல்த் சார்ந்த விஷயங்கள் கைகூடக்கூடிய காலம். ஒரு ஒன்பதாம் மாதத்துக்கு அப்புறம் பணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடி பெரிய லெவலில் வர்றதுக்கான அமைப்பு, லாட்டரி யோகங்கள் கிடைக்கிறதுக்கான அமைப்பு எல்லாமே உங்களுக்கு உண்டு சுவாமி. இந்த இந்த பஞ்ச் அப்படின்ற மாதிரி அந்த மகர ராசியில் அவிட்டம் நட்சத்திரக்காரர் ஒன்று இரண்டு பாதம் உடையவர்களுக்கு யோகம் தரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும் சாமி. இந்த சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, மனசில் இருந்து வந்த பாரம், கடன் சுமை எல்லாம் குறையறதுக்கான காலம் என்றே சொல்லலாம். மகர ராசி ஒளிந்து கொண்டே இருக்கும் நட்சத்திரக்காரர்களுக்கு யோகம் தரக்கூடிய ஆண்டாகும். திருவோண நட்சத்திரக்காரர்கள் புதுமை ஆண்டு என்று கூட சொல்லுவோம். புதுமையான ஆண்டு தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி. முதல்ல திருமணம், திருமணம் சார்ந்த விஷயங்கள், குரு பெயர்ச்சி, அந்த குழந்தை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கைகூடி பெரிய லெவலில் வர்றதுக்கான வாய்ப்பு மகரம் நட்சத்திரக்காரர்களுக்கு. நன்றி, வணக்கம்.